You always make me happy.
முதல் நாளை போல இறுதி வரை
நேசிப்பாயா
மூச்சு காற்று முடியும் வரை
நேசிப்பாயா
வானம் தாண்டி கடைசி வரை.
நேசிப்பாயா நீ? முகிலின் மேலே பகலில் தோன்றும் பிறையும் நீதானே. இருளை போலே உலக வாழ்க்கை விடியல் நீதானே. மனித பூமி மாறியே புனித பூமி ஆனதே.
madha gaja raja படம் பார்த்தாச்சு. ஸோ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு இந்த படம். கிட்டத்தட்ட இந்த படம் வந்து ஒரு 12 வருஷம் முழுசாக முடிஞ்சு 13வது வருஷத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு. 2012ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட படம். சுந்தர் சியோட அல்டிமேட் காமெடி ஸ்ட்ரக்சரில் உருவான படம். கூடவே வந்து விஷால் அண்டு சந்தானம் காம்போ. இந்த படத்தில் வந்து பெரிய ஹைலைட் அப்படின்னு பார்த்தா சந்தானத்தோட வின்டேஜ் காமெடி தான். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சந்தானத்தை இது மாதிரி பார்த்து. ஸோ அதை வந்து ஃபில்ஃபில் பண்ணுற மாதிரி சீன் பை சீன் கவுண்ட்டு தான். அவ்வளவு வயிறு வலிக்க வலிக்க சிரிச்சிட்டு வரலாம், அந்த அளவுக்கு ஆன ஒரு படமாக இருக்குது. அடுத்து கூட பார்த்தீங்கன்னாக்க கவர்ச்சி பாம் அப்படின்னு சொல்கிற ரெண்டு பேர், ஒன்று அஞ்சலி, இன்னொன்று வந்து வரலட்சுமி சரத்குமார். ரெண்டு பேருமே 12 வருஷம் முன்னாடி எப்படி இருக்கும் பாருங்க, தாராளமாக கவர்ச்சி காட்டி நடிச்சிருக்காங்க. ஸோ படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஒரு நண்பர்கள் 4 பேர், விஷால், சந்தானம், நிதின் சத்யா அண்ட் சடகோபன் ரமேஷ். ஸோ இவங்க ஸ்கூல் லைஃப்லேருந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க மாஸ்டர் வீடு கல்யாணத்துக்காக போகிறாங்க. கல்யாணத்தில் வந்து ஒரு சின்ன கல்யாணம் நடக்குது. அந்த ப்ராப்ளத்தை விஷால் சால்வ் பண்ணுறாரு. அப்போ தான் தெரியுது நண்பர்கள் சடகோபன் ரமேஷ் அண்ட் நிதின் சத்யா ரெண்டு பேருக்குமே சென்னையில் ஒரு பெரிய அரசியல்வாதியாக பெரிய பண முதலியாக இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரால் ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு உடனே அதை சால்வ் பண்ணுறதுக்காக சென்னை கிளம்பி வராரு. அங்கே என்ன பண்ணார், அந்த பண முதலியோட விஷால் எப்படி மோதினாரு, அவர் கூட மோதி ஜெயிச்சாரா அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய கதை. ஸோ வழக்கமான சுந்தரோட ரெடிமேடு டெம்ப்ளாட் ஸ்கிரிப்ட் தான், வேற ஒன்றுமே பெருசாலாம் கிடையாது. ஸோ 2 ஸ்பூன் காமெடி, 2 ஸ்பூன் வந்து கவர்ச்சி, 2 ஸ்பூன் சென்டிமெண்ட்டு, 2 ஸ்பூன் ஆக்ஷன். ஸோ டோட்டலாக போட்டு கலந்த ஒரு சூப் இருக்கும் இல்லையா, அதுதான் இந்த madha gaja raja படத்தோட டோட்டலாக ஸ்க்ரீன் பிளே டைரக்ஷன். கலகலப்பு பார்த்தோம், அது எப்படி ஒரு ஃபீலை கொடுத்ததோ, அடுத்தது தீயா வேலை செய்யணும் குமார் பார்த்தோம், அது எப்படி ஒரு ஃபீலை கொடுத்ததோ, அந்த ஃபீல் டிஃபரெண்ட்டாக அந்த படம் கொடுக்குது. ஸோ 13 வருஷம் ஆச்சு, இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உண்மையிலே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஸோ மேக்கிங் ஆஃப் குவாலிட்டி எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா அப்போவே கொஞ்சம் டிஜிட்டலில் ஷூட் பண்ணதுனால நீட்டாக கொஞ்சம் டிஎல்ல பிரமாதமாக பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே, அதாவது இந்த படத்தில் நிறைய பேர் இல்லை, எஸ்பெஷலி வந்து மனோபாலா அல்டிமேட் காமெடி, இதில் சான்ஸே இல்லை. அவர் இல்லை, ஆனால் அவரோட டப்பிங்லாம் அட்டகாசமாக வந்திருக்கு. அது மாதிரி நிறைய பேர் இதில் இருக்கிற ஆர்டிஸ்ட் இறந்து போயிட்டாங்க. ஆனால் வந்து அவங்களுக்குலாம் ஆப்டாக அப்போவே டப்பிங் பண்ணி வச்சதுனால சூப்பராக பொருந்திருக்கு. அடுத்து வந்து எப்போதுமே சுந்தர் சிக்கு பெரிய ப்ளஸ் வந்து காமெடி தான். அந்த காமெடியை ஃபேமிலியோட ரசிக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணணுமோ அதை பண்ணிடுவார். ஸோ ஏற்கனவே வந்து சந்தானம் வந்து கலகலப்பில் வந்து பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுத்த காமெடி சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறமா எடுத்த படம் இது. அதனால அதை விட ஒரு படி மேலே காமெடி ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ சீன் பை சீன் வந்து கவுண்ட்டு போட்டுக்கிட்டே இருப்பார் சந்தானம். அவ்வளவு சூப்பராக இருந்தது. அதனால வந்து சந்தானம் இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டியிருக்கார் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. அது மாதிரி நம்ம விஷாலை வந்து எப்படி வந்து ஒரு சண்டை கோழியில் பார்த்தோமோ அந்த மாதிரி விஷால் இதில் பார்க்கலாம். அவ்வளவு சாமிங்காக எங்கா எனர்ஜியாக நடிச்சிருக்காரு. So Vishal as usual action power பேக்கில் கலக்கியிருக்காரு. அவர் சந்தானத்தோட சேர்ந்து அடிக்கிற லூட்டி நல்லாவே இருக்குது. அடுத்து வந்து வரலட்சுமி அண்டு அஞ்சலி. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விஷாலை காதலிக்கிற காதலிகளாக வராங்க. அவங்களோட நடிப்போட கவர்ச்சி தூக்கலாக இருக்குது. ரைட், அடுத்தது வந்து சந்தானம் கேட்கவே வேண்டாம், சீன் பை சீன் ஸ்கோர் பண்ணிடுறாரு. அப்புறம் சடகோபன் ரமேஷ் அண்ட் நிதின் சத்யா வழக்கம் போல் ஃப்ரெண்டாக வந்து ஓரளவுக்கு அவங்கள என்ன முடியுமோ அதை பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி வந்து வில்லனா மிரட்டியிருக்காரு சோனு சூட்டு. அப்போல்லாம் வந்து 10 வருஷம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலேயும் வில்லன்னா அவர் தான் இருப்பார். ஸோ இந்த படத்துலையும் அப்போ அவர் ட்ரெண்டிங்கில் இருந்ததுனால அவர் வில்லனா போட்டிருந்தார் சுந்தர்சி. உண்மையில் அவர் வந்து ஒரு ஸ்டைலிஷாக ஒரு தொழிலதிபராக ஒரு சிஎம்ஏ ஆட்டி படைக்கிற ஒரு ஆள் எப்படி இருப்பாரோ அந்த கெத்தோட நீட்டாக நடித்து கொடுத்துருக்காரு. அப்புறம் கொஞ்சம் சீனே வந்தாலும் மனசில் நிற்கிறார் மணிவண்ணன். இவங்களுக்கெல்லாம் மேலே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனோபாலா பின்னி படல் எடுத்துட்டாரு. மனுஷன் வந்து அதாவது அமைச்சராக ஒரு கலக்கு கலக்கு, அப்புறம் அமைச்சரை கொன்னதுக்கு அப்புறம் பொணமாக ஒரு கலக்கு கலக்கியிருக்காரு. உண்மையிலே அட்டகாசமாக இருக்கு அவரோட சீக்வன்ஸ். அப்புறம் மொட்டை ராஜேந்திரன் வேற லெவல் ஆக்டிங். ஸோ இது எல்லாமே மொத்தமாக ஒரு சுந்தர் சி படத்தை பார்த்துட்டு என்ன ஃபீலோட நம்ம வருவோமோ அந்த ஃபீலை இந்த படம் கொடுக்குது. ஸோ 12 வருஷம் கழிச்சு வந்த இந்த madha gaja raja படம் நிச்சயமாக ஒரு குறிஞ்சி பூவா பூத்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ சுந்தர் சி ஒரு காட்டில் உண்மையிலே அடமலை தான். இப்போ தான் வந்து மே மாதம் அரண்மனை 4ல் 100 கோடி ரூபா அல்லாரு. இப்போ அடுத்தது இந்த படம் மூலியமா ஒரு திருப்பியும் காமெடி கிங் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ விஷாலுக்கு வந்து ஒரு பெரிய இப்போ அவரோட உடம்பு இந்த படத்தோட ப்ரமோஷன் வந்து தான் அவ்வளோ ஒரு சென்சேஷன் ஆச்சு இந்த விஷயம். அதெல்லாம் இல்லை நான் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லி நேற்றுக்கு அந்த படத்தினுடைய ப்ரீமியர் ஷோவில் வந்து அவரே பேசினார். அவருக்கு சின்ன உடம்பு பிரச்சனை இருந்தது, நான் முழுசாக ரெக்கவரி ஆகிட்டேன், பட் அதுக்குள்ளே சோஷியல் மீடியாவில் பயங்கரமான இதெல்லாம் வந்தது. இந்த விஷயத்தை நான் வந்து எப்படி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, என் மேலே அபிமானம் உள்ள வச்சவங்க யார், என்னை பிடிக்காதவங்க யார், என்னோட நண்பர்கள் யார், எதிரிகள்லான்னு எனக்கு தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி விஷால் மேடையில் பேசியிருந்தார். ஸோ விஷாலுக்கும் இது ஒரு பெரிய திருப்புமுனை அமைஞ்சிருக்கு. ஏன்னா போன படம் சரியாக அமையல ரத்னம், அதை வந்து காம்பன்சேட் பண்ணுற மாதிரி இந்த படம் அவர் தூக்கி விட்டுருக்கு. அவருமே இன்னைக்கு தேட்டர் விசிட் போனப்ப சொல்லியிருக்கார், madha gaja raja எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம், சண்டைக்கோழிக்கு அப்புறம் நான் பிடிச்சி ரசித்து நடித்த படம் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். ஸோ இந்த பொங்கலுக்கு குடும்பத்தோட ஒரு காமெடியாக ஒரு நாள் போயிட்டு ஜம்முன்னு படம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலே ஏமாத்தம் கொடுக்காத படம் இது. டெஃபினட்டாக madha gaja raja போகலாம். ஸோ பொங்கலுக்கான ஃபெஸ்டிவல் படம் அப்படின்னா அதில் madha gaja raja நம்பர் 1. நன்றி. நம்ம Vijay Talkies ரேட்டிங்கில் madha gaja raja படத்துக்கு 4.